வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசல்ல இறங்க போறோம். இது ஜென் தத்துவங்கள், உண்மை, அறிவு, அப்புறம் விழிப்புணர்வு இதையெல்லாம் பத்தி. குறிப்பா புடேஷின்னு ஒரு ஜென் குருவுக்கும் பேரரசர் புடைன்னு ஒருத்தருக்கும் நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு உண்மையை ஏன் நம்மால அறிய முடியாது, எப்படி உணர மட்டும் முடியும்னு இந்த மூலம் சொல்லுது.
ஆமா.
நம்மகிட்ட இப்போ இருக்கிறது சத்தியத்தை அறிதல், அறிவின் தடை அப்படின்ற தலைப்புல சில குறிப்புகள். இதோட முக்கிய கருத்தே என்னன்னா, உண்மை அங்க இருக்கு, ஆனா அத பத்தி நாம என்ன சொன்னாலும் அது அந்த உண்மைய பொய்யாக்கிடும்னு சொல்லுது. நீங்களே பாருங்க, மூலம் என்ன சொல்லுதுன்னா, உண்மை இருக்கு, அது சும்மா இருக்கு, அத பத்தி சொல்லக்கூடிய எதுவுமே அதை பொய்யாக்கிடும். இது கேட்கும்போதே கொஞ்சம் நம்மளோட புரிதல்களை மாத்துற மாதிரி இருக்குல்ல?
நிச்சயமா. பொதுவா நாம என்ன நினைப்போம், அறிவை வச்சுதான் உண்மையை அடைய முடியும்னு. ஆனா இந்த மூலம் இல்ல இல்ல, அறிவே ஒரு தடையா இருக்கலாம்னு சொல்லுது.
அப்படியா?
ஆமா. உண்மைன்றது பேசி விவாதிச்சு அடையிற விஷயம் இல்ல. அது உடனடியானது, அனுபவிக்க வேண்டியது. அதுக்கு பாண்டித்யமோ பெரிய தத்துவமோ தேவையில்ல. ஒரு எப்படி சொல்றது, ஒரு திறந்த மனசு, ஒரு குழந்தை மாதிரி அப்பாவித்தனம் போதும்னு சொல்லுது.
சரி.
விளக்கம்லாம் தேவையில்லை. ஏன்னா உண்மை ஏற்கனவே உங்களை சுத்தி இருக்கு, நீங்க அதுக்குள்ளதான் இருக்கீங்கன்னு இது சொல்லுது.
ஓகே. அந்த புடைஷி, பேரரசர் புடை கதையை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? அது இந்த கருத்தை நல்லா விளக்கும்னு தோணுது.
கண்டிப்பா. ரியோ நாட்டு பேரரசர் புடே இருக்காரு இல்லையா, அவர் பௌத்தத்தோட முக்கியமான நூல்ல ஒன்னான வைர சூத்திரத்தை விளக்க சொல்லி புடேஷிய கூப்பிடுறாரு. சரி, அந்த நாளும் வருது. புடேஷியா அரண்மனைக்கு வராரு. அமைதியா மேடையில ஏறுறாரு. எல்லாரும் ஆவலா பாத்துட்டு இருக்காங்க என்ன பேச போறாருன்னு.
ஆமா.
ஆனா அவர் என்ன பண்றாரு? பேசவே இல்ல. முன்னாடி இருந்த மேசைய ஓங்கி ஒரு தட்டு தட்டுறாரு, அவ்வளவுதான்.
என்னது, தட்டுனாரா?
ஆமா. அப்புறம் அமைதியா கீழே இறங்கி வந்த வழியே போயிடுறாரு. ஒரு வார்த்தை கூட பேசல.
ஆச்சரியமா இருக்கே. பேசாம எப்படி வைர சூத்திரத்தை விளக்க முடியும்?
இதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே. மூலம் என்ன சொல்லுதுன்னா, இதுதான் வைர சூத்திரத்தோட மிகச்சிறந்த விளக்கம்னு.
ஓஹோ.
ஏன்னா அந்த சூத்திரத்தோட சாரம், அதாவது உண்மை வார்த்தையால விளக்க முடியாதது. புடேஷியோட செயல் அதை உணர்த்துது.
சரி.
அவரோட அந்த கம்பீரமான நடை, அந்த ஆழமான அமைதி, அப்புறம் அந்த மேசையை தட்டுனது, அது ஒருவேளை ஆழ்ந்த உறக்கத்துல இருந்த பேரரசரை எழுப்புற ஒரு முயற்சியா கூட இருக்கலாம். இதெல்லாம் சும்மா வார்த்தைகளை விட ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அப்போ பேரரசருக்கு இது புரிஞ்சுதா இல்லையா?
அங்கதான் ஷிகோன்னு ஒருத்தர் வராரு. அவர் பேரரசர்ட்ட கேக்குறாரு, மன்னிக்கணும், உங்களுக்கு புரிஞ்சுதான்னு. பேரரசர் ரொம்ப வருத்தத்தோட இல்லைன்னு தலையாட்டுறாரு.
ஓ.
உடனே ஷிகோ சொல்றாரு, என்ன ஒரு பரிதாபம், புடேஷி இதுக்கு முன்னாடி இவ்ளோ தெளிவா பேசுனதே இல்லைன்னு.
அப்போ அந்த மௌனம் தான் பேச்சா?
அதேதான். அந்த மௌனமும் அந்த தட்டிலும் தான் தெளிவான பேச்சுன்னு ஷிகோ சொல்றாரு. வார்த்தை இல்லாதப்போ உண்மை நேரடியா வெளிப்படுது.
இது அறிவு பத்தின மூலத்தோட கருத்தோட நல்லா பொருந்தது.
அறிவு ஒருவித அறியாமை, அதாவது இக்னோரன்ஸ்னு சொல்லுது. அந்த இக்னோரன்ஸை கூட இக்னோரன்ஸ்னு பிரிச்சு புறக்கணித்தல்னு அர்த்தம் சொல்லுது.
ஆமா.
அதாவது அறிவு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா அதை புறக்கணிக்க வைக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது எப்படி நம்ம இவ்ளோ கத்துக்கிறதெல்லாம் உண்மையை மறைக்குதா?
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா சுவாரஸ்யமானது. மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, நாம தகவல்களை சேகரிக்கும் போது, கோட்பாடுகளை உருவாக்கும் போது, நம்பிக்கைகளை வளர்த்துக்கும் போது மெதுவா நம்மள சுத்தி ஒரு திரைய நாமளே உருவாக்கிக்கிறோம்.
ஓஹோ.
இந்த அறிவுத்திரை வந்து நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற யதார்த்தத்தை நேரடியா பார்க்க விடாம தடுக்குது. மனம் எப்பவும் என்ன பண்ணும்? பழைய அனுபவங்களை வச்சு இப்ப நடக்கிறத பாக்கும், இல்லனா எதிர்காலத்துல என்ன நடக்குமோன்னு யோசிக்கும்.
சரி.
ஆனா உண்மைன்றது இந்த ரெண்டுக்கும் நடுவுல இப்போ இந்த கணத்துல இருக்கு. நீங்க அதிகமா சிந்திக்கும் போது அந்த சிந்தனைய ஒரு திரையா மாறி உண்மைய மறைச்சிடுது. அதனாலதான் அறிவு ஒரு வகையில இருக்கிறத புறக்கணிக்க உதவுதுன்னு சொல்லுது.
அப்போ அறிவால உண்மையை அடைய முடியலன்னா வேற வழி என்ன? உணர்வது தான் வழின்னு சொல்ற மாதிரி இருக்கே. மனசால அறிய முடியாது, இதயத்தால நம்ம முழு இருப்பால உணர முடியும்னு சொல்லுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா.
இதுல அன்பே வழின்னு சொல்றவங்களையும் குறிப்பிடுது.
வன்முறைன்னு கூட ஒரு தீவிரமான கருத்தை சொல்லுது. ஆனா உணர்தல்ங்கிறது வேற. அது உள்ளேர்ந்து வர்றது, ஒன்றிணைவது, முழுசா அனுபவிக்கிறது. இத வந்து மதம், ரிலிஜன்னு சொல்லுது. ரிலிஜன்ற வார்த்தையோட மூலார்த்தமே மீண்டும் பிணைப்பது, ஒன்றிணைப்பது தானே.
ஆமா.
இது அன்பு வழியா, பக்தி வழியா, இல்லனா நம்ம முழுமையான இருப்பு வழியா நடக்குது. உண்மைய தலையால மட்டும் இல்ல, உங்க முழு உடம்பால உணர்வால அனுபவிக்கணும்னு சொல்லுது.
இதுக்கு எதுவும் உதாரணம் இருக்கா?
இருக்கு. ஜோஷுன்னு ஒரு ஜென் குரு இருந்தாரு. அவர்ட்ட ஒரு துறவி வந்து புத்தர் யாருன்னு கேக்குறாரு.
சரி.
ஜோஷு அமைதியா மண்டபத்திலிருந்து ஒரு சிலைய காட்டுறாரு.
சிலையா? ஆமா, அந்த துறவிக்கே கோபம் வந்துடுது. ஐயா, அது வெறும் களிமண் மரத்தால செஞ்ச சிலை, நான் உண்மையான புத்தர் பத்தி கேக்குறேங்கிறாரு. ஜோஷு அமைதியா, ஆமா நீ சொல்றது சரிதான்னு சொல்றாரு.
மறுபடியும் அதே சொல்றாரா?
இல்ல இல்ல, துறவி பொறுமை இழந்து தயவு செஞ்சு சொல்லுங்க புத்தர் யாருன்னு மறுபடியும் கேக்குறாரு. ஜோஷு அப்பவும் அதே சிலையை தான் காட்டுறாரு.
இது ரொம்ப விசித்திரமா இருக்கே, என்ன அர்த்தம் இதுக்கு?
ஜோஷு என்ன சொல்ல வர்றாருன்னா, புத்தர் யாருன்னு கேக்குற கேள்வியே தப்பு. புத்தர்ன்றது ஒரு ஆள் இல்ல, அது ஒரு விழிப்புணர்வுன்னு நிலை. அது நீ அனுபவிக்கணுமே தவிர ஒரு சிலைய மாதிரி வெளியே தேட முடியாது.
ஓ.
உன் கேள்விக்கு அறிவா பதில் சொல்ல முடியாது, அதை உணர மட்டும்தான் முடியும்னு அவர் செய்ய மூலமா காட்டுறாரு.
புத்தர் ஈக்குவல் டு விழிப்புணர்வு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஜென் வந்து இது திஸ், அதாவது இப்போ இங்க இருக்கிறதுல கவனம் செலுத்துதுனோ, வேதாந்தம் அது தட், அதாவது கொஞ்ச தூரத்துல அடைய வேண்டிய ஒண்ணுல கவனம் செலுத்துதுன்னு மூலம் சொல்லுது.
ஆமா. அப்புறம் மனம் எப்படி ரொம்ப மந்தமானது, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ற மிஷின் மாதிரி இருக்குன்னு சொல்லுது. அப்போ விழிப்புணர்வு இதுக்கு நேர் எதிரா?
மிக சரியா சொன்னீங்க. விழிப்புணர்வுனா என்ன?
சிந்தனையே இல்லாத ஒரு சுத்தமான உணர்வு நிலை. மனசு எப்பவும் பழைய நினைப்பு இல்ல எதிர்கால கவலைன்னு எதையாவது அசை போட்டுட்டே இருக்கும். ஆனா விழிப்புணர்வுன்றது இந்த கணத்துல முழுசா இருக்கிறது. எண்ணங்கள் வரும் போகும், மேகம் மாதிரி. ஆனா நீங்க அந்த எண்ணமா மாறிடாம அத சும்மா கவனிக்கணும். அதுக்கு அப்பாற்பட்ட சாட்சியா இருக்கணும்.
இதுக்கு பயிற்சி எதுவும் இருக்கா?
மூலம் ஒரு அழகான பயிற்சி சொல்லுது. மரங்களை பார்க்கும்போது இது மரம் அன்னு உங்க மனசு சொல்ற அந்த லேபிள தாண்டி அந்த மரத்தோட இருப்ப உணருங்க. உங்களுக்கும் மரத்துக்கும் நடுவுல உங்க சிந்தனை ஒரு தடையா வராம பாத்துக்கோங்க.
சரி.
பறவைங்க சத்தம் கேக்கும்போது மனசோட குறுக்கீடு இல்லாம கேளுங்க. சூரியன் உதிக்கும்போது அத சும்மா பாருங்க, அத பத்தி தத்துவம் பேசாதீங்க. இப்படி செஞ்சா உங்களுக்குள்ளயும் ஏதோ ஒன்னு அமைதியா விழிப்பா இருக்கிறத உணர முடியும். இதுதான் விழிப்புணர்வுக்கு முதல் படி.
இந்த விழிப்புணர்வு, மறுபிறப்பு இதையெல்லாம் விளக்க மூலம் சில கதைகளையும் சொல்லுது இல்லையா? லாசரஸ், நிக்கோடெமஸ் பத்தி.
ஆமாம், பைபிள்ல ஒரு கதை வரும். இயேசு வந்து இறந்து போன லாசரஸ கல்லறையிலிருந்து லாசரஸ் வெளியே வான்னு கூப்பிட்டு உயிர்ப்பிப்பாரு.
ஆமா, கேட்டிருக்கேன்.
மூலம் இத ஒரு உருவகமா பாக்குது. நாம எல்லாரும் நம்ம மனசோட கல்லறைகள்ல பழைய நம்பிக்கை, பயம், அகங்காரம்னு சவப்பெட்டில அடைஞ்சு கிடக்கும். அந்த அழைப்பு நமக்கும் தான். நம்மளோட உண்மையான உயிரோட்டமான இயல்புக்கு திரும்பி வாங்கன்ற அழைப்பு.
ஓஹோ.
அதே மாதிரி நிக்கோடமஸ் கதை. அவர் பெரிய அறிஞர், யூத மதத்துல முக்கியமானவர். ராத்திரியில யாருக்கும் தெரியாம இயேசுவ பார்க்க வராரு. இயேசு நேரடியா சொல்றாரு, நீ மறுபடியும் பொறக்கணும்னு. நிக்கோடேமஸ்க்கு ஒரே குழப்பம். ஒரு வயசானவன் எப்படி மறுபடியும் தாயோட வயித்துக்குள்ள போக முடியும்னு கேக்குறாரு. இயேசு சொல்றாரு, நான் உடம்பால பொறக்கறத பத்தி பேசல. நீ உன் மனசுல இருந்து, உன் நான்ற அகங்காரத்துல இருந்து, நீ கத்துக்கிட்ட எல்லா சுமையில இருந்தும் வெளியே வரணும். அதுதான் உண்மையான மறுபிறப்பு.
அப்போ அரித கைவிடுறது தான் புதிய பிறப்புக்கு வழியா?
இந்த விளக்கம் அதான் சொல்லுது.
ஆக இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து என்ன புரியுதுன்னா, உண்மையை எப்படி அறியறதுன்றதை விட இந்த மனசோட தடைகளை, இந்த அறிவோட சுமையை எப்படி தூக்கி எறியறதுன்றது தான் உண்மையான கேள்வின்னு தோணுது.
நீங்க சொல்றது 100க்கு 100 சரி. யாங் வாங்னு ஒரு சீன கவிஞர் சொன்னத மூலம் ரொம்ப அழகா சொல்லுது. அவர்கிட்ட கவிதைன்னா என்னன்னு கேட்டப்போ சொன்னாராம்.
என்ன சொன்னாரா?
ரொம்ப சிறந்த கவிஞன் வார்த்தைகளை தூக்கிடுவான். அதை விட சிறந்த கவிஞன் அர்த்தத்தையும் தூக்கிடுவான். வார்த்தையும் அர்த்தமும் இல்லாம கவிதை எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? வார்த்தையும் அர்த்தத்தையும் தூக்கிடுங்க, அங்க கவிதை இருக்கு.
ஆஹா.
இது உண்மைக்கும் பொருந்தும். மனசோட வார்த்தைகளையும் அர்த்தங்களையும் நீக்கிட்டா அங்க உண்மை வெளிப்படும்.
இது தத்துவத்துக்கும் மதத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தியும் பேசுது. தத்துவம் விளக்க பாக்குது, ஆனா மதம் வாழுதுன்னு.
ஆமா, தத்துவம் வந்து வாழ்க்கையே ஒரு பிரச்சனையா பாக்குது. அதை அலசி ஆராய்ஞ்சு தீர்வு காண பாக்குது. ஆனா மூலம் என்ன சொல்லுதுன்னா, மதம் வாழ்க்கைய ஒரு புதிரா பாக்கல, ஒரு மர்மமா, ஒரு அதிசயமா பாக்குது.
அத விளக்க முயற்சி பண்றத விட அதுல வாழ்ந்து அத அனுபவிச்சு அது முன்னாடி வியந்து நிக்குது. இந்த உலகம், இந்த உயிர், இந்த இருப்பு இதெல்லாம் விளக்க முடியாத மர்மங்கள். இத ஆச்சரியத்தோட நன்றியோட பாக்கறது தான் உண்மையான மத உணர்வு. ஆனா மூலம் ஒரு விமர்சனமும் வைக்குது. மேற்கத்திய இறையியல் மாதிரி விஷயங்கள் இந்த உயிரோட்டமான அனுபவத்தை வெறும் கோட்பாடா விவாதமா மாத்தி மதத்தோட உயிரையே கொன்னுடுச்சுன்னு சொல்லுது.
சரி சரி. நீங்க உயிருள்ளவரா உணர்வுள்ளவரா இருந்தாதான் உங்க அனுபவமும் உங்க கடவுளும், அதாவது உங்க ஆழ்ந்த உண்மையும் உயிருள்ளதா இருக்கும்.
இந்த அனுபவத்தோட தன்மைய, இந்த வார்த்தைக்கு அப்பாற்பட்ட மர்மத்தை விளக்க லியோபோல்ட் ஸ்டாஃபோட பாலம் கவிதை மூலம் சொல்லுது. அது ரொம்ப ஆழமா இருந்துச்சு. ஆமால்ல. அகலமான வேகமான ஆத்துக்கு வெள மெல்லிய நாரால செஞ்ச பாலத்தை கடக்க முடியும்னு நான் நம்பல. கடக்கும்போது பட்டாம்பூச்சி மாதிரி மென்மையாவும் யானை மாதிரி கனமாவும் நடந்தேன். அந்த பாலத்தை கடப்பேன்னு நான் நம்பல. இப்போ மறுகரையில நின்னுட்டு நான் அதை கடந்தேன்னு நம்ப முடியல.
அடடா.
உண்மை அனுபவம் அப்படிதான். அது கிடைக்கிற வரைக்கும் நம்ப முடியாத மாதிரி இருக்கும். கிடைச்சதுக்கு அப்புறமும் அது எப்படி நடந்துச்சுன்னு ஒரு மர்மமா தான் இருக்கும். அத வார்த்தையில புடிச்சு வைக்க முடியாது.
தத்துவஞானி விட்ஜென்ஸ்டைன் பத்தியும் ஒரு குறிப்பு வருது. அவர் தத்துவ பிரச்சனைகளை தீர்க்கல, கரைச்சு விட்டுறாருன்னு.
ஆமா, சரியா சொன்னீங்க. விட்ஜென்ஸ்டைன் என்ன சொன்னதா மூலம் சொல்லுதுன்னா, தத்துவம் எதையும் விளக்காது, எல்லாத்தையும் நம்ம முன்னாடி வைக்கும். ஏன்னா எல்லாமே வெளிப்படையா இருக்கு, மறைக்க ஒண்ணுமில்ல.
ஓ.
உண்மைன்றது அங்க வெளியாதான் இருக்கு. பிரச்சனை உண்மையை கண்டுபிடிக்கிறதுல இல்ல, அத பார்க்க விடாம தடுக்கிற நம்ம தடைகளை, குறிப்பா மனசோட தடைகளை நீக்கிறதுல தான் இருக்கு.
சரி, இந்த எல்லா கருத்துக்களையும் மனசுல வச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த புடேஷி கதைக்கு வருவோம். மேசையை தட்டினதுக்கு அப்புறம் பேரரசர் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்கார்ந்திருந்தாருன்னு பார்த்தோம். ஷிகோ வந்து கேட்டப்போ அவர் கோவப்படாம வருத்தத்தோட புரியலன்னு தலையாட்டினாரு. இந்த வருத்தம் ஏன் முக்கியம்னு சொல்றீங்க?
இது மிக மிக முக்கியமான ஒரு புள்ளி. பேரரசர் புடை ஒரு சாதாரண ஆளா இருந்திருந்தா என்ன நினைச்சிருப்பாரு? என்னைய எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டான்னு நினைச்சு புடேஷிய தண்டிச்சிருப்பாரு.
ஆமா, அதுவும் சரிதான்.
ஆனா அவர் கோவப்படல, வருத்தப்பட்டாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? அவருக்குள்ள அகங்காரம் ரொம்ப ஆழமா இல்ல. தனக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைச்சும் புடேஷி சொல்ல வந்த அந்த உண்மைய அந்த நேரத்துல புடிச்சுக்க முடியலையேங்கிற ஒரு ஏக்கம், ஒரு தாழ்மை உணர்வு அவருக்கு வந்துச்சு.
அந்த மேசை தட்டல் ஒரு திடீர் இடிமுழக்கம், சடன் கிளாஷ் ஆஃப் தண்டர் மாதிரி இருந்ததுன்னு மூலம் சொல்லுது. அது ஒருத்தர் ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுப்புற மாதிரி.
ஆமா, சாவோ பியான்னு இன்னொரு ஜென் குரு சொன்னத மூல மேற்கோள் காட்டுது. ஒரு திடீர் இடிமுழக்கம், மனசோட கதவு படார்னு திறக்குது. இதோ அங்க அந்த முதியவர், தி ஓல்ட் மேன், நம்மளோட உண்மையான பழமையான இயல்பு தன்னோட இயல்பான எளிமையோட உட்கார்ந்திருக்காரு.
ஆஹா, புடேஷியோட செயல் அந்த மாதிரி ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் தான்.
அது பேரரசரோட மனக்கதவுகளை உடைச்சு உள்ள இருக்கிற அவரோட உண்மையான இயல்ப ஒரு கணமாவது அவருக்கு காட்டியிருக்கலாம். அப்போ இந்த உரையாடல் நாம இந்த மூலத்திலிருந்து கத்துக்கிட்ட இந்த விஷயங்கள் கூட நம்மள, அதாவது கேட்கறவங்கள கொஞ்சம் தட்டி எழுப்புற முயற்சி தானா?
நிச்சயமா. இந்த மூலத்துல இருக்கிற கருத்துக்கள், கதைகள், புடைஷியோட செயல், இதெல்லாமே ஒரு வகையில அந்த மேசைய தட்டுற மாதிரி தான்.
சரி.
அறிவு, கருத்து, நம்பிக்கைன்ற தூக்கத்திலிருந்து உங்களை எழுப்பி இந்த கணத்தோட யதார்த்தத்தை, உங்க உண்மையான இயல்பை உணர வைக்கிற ஒரு முயற்சி. அறிவு ஒரு தடையா இருக்குங்கிறத திரும்ப திரும்ப ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமா.
அத ஒரு கருவியா யூஸ் பண்ணலாமே தவிர அதுவே முடிவில்ல. அந்த தடைய நீக்கும் போதுதான் உண்மையான அறிதல், உண்மையான உணர்தல் நடக்கும்.
ஆஹா, நாம இன்னைக்கு அலசின இந்த மூலத்தோட மொத்த சாராம்சம் என்னன்னா, உண்மை புத்தகத்திலேயோ தத்துவ விவாதத்திலேயோ அறியறது முக்கியம் இல்ல. அதுக்கு பதிலா நம்ம மனசோட வேலைகளை கவனிச்சு அதோட தடைகளை, அதாவது நம்ம எண்ணம், முன்முடிவு, அகங்காரம், இது எல்லாம் விட்டுட்டு இந்த கணத்துல விழிப்புணர்வோட திறந்த மனசோட இருக்கிறது தான் வழி. அனுபவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
புடேஷியோட மௌனம், ஜோஷுவாவோட அந்த விசித்திரமான பதில், லாசரஸ் வெளிய வான்ற அழைப்பு, இது எல்லாமே உங்களை உங்க ஆழ்ந்த தூக்கத்துல இருந்து, உங்க மனசோட கல்லறையில இருந்து எழுப்ப கொடுத்த அதிர்வுகள். அந்த அதிர்வுகளை நீங்க கவனிக்க தயாரா இருக்கீங்களா? அந்த அழைப்புக்கு செவி கொடுக்க தயாரா இருக்கீங்களாங்கிறது தான் உங்களுக்கான கேள்வி.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஒரு கதையில 4 தவளைங்க ஒரு மிதக்கிற மரக்கட்டை மேல உட்காந்து விவாதம் பண்ணிட்டு இருக்கான். மொத தவளை சொல்லுது, இந்த கட்டை நகருது. ரெண்டாவது, இல்ல ஆறு தான் நகருதுங்குது. மூணாவது, ரெண்டுமே நகர்ல, நம்ம மனஸ்தான் நகருதுன்னு வாதிடுது. நாலாவது அமைதியா இருந்துட்டு சொல்லுது, எதுவுமே உண்மையில நகரல, ஏன்னா நகரதுக்கு எங்கேயோ இடம் இல்லைன்னு. நீங்க இப்போ எந்த மரக்கட்டை மேல உட்காந்து எதை பத்தி தீவிரமா பேசிட்டு இருக்கீங்க? ஒருவேளை உங்க விவாதத்துக்கும் கருத்துக்கும் அப்பாற்பட்ட யதார்த்தம் வேற மாதிரி இருக்குமோ? இந்த மூளை சொன்ன மாதிரி எதை நீங்க அறியாமலேயே புறக்கணிச்சிட்டு இருக்கீங்கன்னு இருக்குமோ? இத பத்தி யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.